அனைவருக்கும் வணக்கம். உச்சநீதிமன்றம் இருபத்தி ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு, மாகாண திவால்நிலை சட்டத்தின் பிரிவு முப்பத்தி ஏழு ரத்து செய்யப்பட்டதன் விளைவுகளை ஆராய்வதற்கு முன் விற்பனை மற்றும் பணம் செலுத்துதலின் சரியான முடிவை கருத்தில் கொள்வது அவசியம். நமது பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு யூடியூப் சேனலில் இணைந்து பயன்பெறுங்கள். வாங்க, இந்த வழக்கினுடைய முழு விவரத்தை நம்ம பார்க்கலாம். மாகாண திவால்நிலை சட்டத்தின் பிரிவு முப்பத்தி ஏழு ரத்து செய்யப்பட்டதன் விளைவுகளை ஆராய்வதற்கு முன் விற்பனை மற்றும் பணம் செலுத்துதலின் சரியான முடிவை கருத்தில் கொள்வது அவசியம் என்று உச்சநீதிமன்றம் நீதியரசர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. மாண்புமிகு நீதியரசர்களின் புதிய தீர்ப்புகள் இருபத்தி ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆம் ஆண்டு மாகாண திவால்நிலை சட்டத்தின் கீழ் கூடுதல் மாவட்ட நீதிபதி பிறப்பித்த பொதுவான உத்தரவை ரத்து செய்து கர்நாடகா உயர்நீதிமன்றத்தின் தலைகீழ் தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடுகள் தாக்கல் செய்யப்பட்டன. ஒரு நிறுவனத்தின் பங்குகளை மாற்றுவது தொடர்பான ஒரு விஷயத்தை கருத்தில் கொள்ளும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆம் ஆண்டு மாகாண திவால்நிலை சட்டத்தின் பிரிவு முப்பத்தி ஏழின் கீழ் உள்ள நடவடிக்கைகள் குறிப்பிட்ட செயல்திறனுக்காக செயல்திறனுக்கான வழக்கை தீர்மானிக்கும் சிவில் நீதிமன்றத்தின் தன்மையில் பங்கேற்க முடியாது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. பிரிவு முப்பத்தி ஏழின் கீழ் கருதப்படும்படி ரத்து செய்வதன் விளைவுகளை ஆராய்வதற்கு முன் சொத்தின் விற்பனை மற்றும் இடமாற்றம் மற்றும் செலுத்தப்பட்ட பணம் முறையாக செய்யப்பட்டதாக இல்லையா என்பதை விசாரிக்க வேண்டியது அவசியம் என்று உச்சநீதிமன்றம் கூறியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆம் ஆண்டு மாகாண திவால்நிலை சட்டத்தின் கீழ் கூடுதல் மாவட்ட நீதிபதி பிறப்பித்த பொதுவான உத்தரவை ரத்து செய்து கர்நாடகா உயர்நீதிமன்றத்தின் தலைகீழ் தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றம் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறை மேல்முறையீடுகள் தாக்கல் செய்யப்பட்டன. நீதிபதி பமிடித்தம் ஸ்ரீ நரசிம்மா மற்றும் நீதிபதி அதுல் எஸ் சந்துர்கர் ஆகியோர் அடங்கிய டிவிஷன் பெஞ்ச் பிரிவு முப்பத்தி ஏழின் செயல்பாட்டிற்கு பரிவர்த்தனைகளின் இறுதி முடிவு இருக்க வேண்டும் என்பது அடிப்படையானது. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், விற்பனை சொத்துக்களை கையகப்படுத்துதல் மற்றும் அல்லது அது தொடர்பாக செய்யப்பட்ட கொடுப்பனவுகள் பற்றிய முடிவு இருக்க வேண்டும். பிரிவு முப்பத்தி ஏழு நடவடிக்கைகள் ஒரு ஒப்பந்தத்தின் குறிப்பிட்ட செயல்திறனுக்கான வழக்கை தீர்மானிக்கும் சிவில் நீதிமன்றத்தின் தன்மையில் பங்கேற்க முடியாது என்று தீர்ப்பளித்தது. சட்டத்தின் பிரிவு முப்பத்தி ஏழின் கீழ் கருதப்படும் ரத்து செய்வதன் விளைவுகளை ஆராய்வதற்கு முன் சொத்தின் விற்பனை மற்றும் இடமாற்றங்கள் மற்றும் செலுத்தப்பட்ட பணம் முறையாக செய்யப்பட்டதா இல்லையா என்பதை விசாரிக்க வேண்டியது அவசியம் என்று அது மேலும் கூறியது. உண்மை பின்னணி: இந்த வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு ஆம் ஆண்டு முதல் நடைபெற்று வருகிறது. மாவட்ட நீதிமன்றத்தில் அசல் விண்ணப்பதாரர் மறைந்த அல்லம் கரிபசப்பா மற்றும் நிறுவனத்தின் ஒருங்கிணைப்பாளர் அகதி லட்சுமி நாராயண செட்டி ஆகியோரால் ஆகியோரால் M S Gavi Siddeshwara and co என்ற பெயரில் ஒரு கூட்டாண்மை உருவாக்கப்பட்டது. தற்போதைய மேல்முறையீட்டாளரின் தந்தை உட்பட மேலும் மூன்று பேர் சேர்க்கப்பட்டு இந்த நிறுவனம் மறுசீரமைக்கப்பட்டது. மேல்முறையீட்டாளர் சம்பந்தப்பட்ட நேரத்தில் தனது குடும்பத்தின் கடன் சுமையை கருத்தில் கொண்டு தனது பங்கை விற்க முன் வந்ததாக நிறுவனத்தின் ஒரு ஒருங்கிணைப்பாளருக்கு ஒரு கடிதம் அனுப்பியதாக கூறப்படுகிறது.
கட்சிகள் விவாதங்களில் ஈடுபட்டிருந்தபோது மேல்முறையீட்டாளர்களின் கடன் வழங்குநர்களில் சிலர் திவால் நடவடிக்கைகளை தாக்கல் செய்தனர். அதில் மேல்முறையீட்டாளரும் அவரது தாயாரும் கட்சிகளாக வரிசைப்படுத்தப்பட்டனர். மாவட்ட நீதிமன்றம் மேல்முறையீட்டாளரையும் அவரது தாயாரையும் திவாலானவர்களாக அறிவித்து மேல்முறையீட்டாளரின் சொத்துக்களை கையகப்படுத்த ஒரு பெறுநரை நியமித்தது. பின்னர் மாவட்ட நீதிமன்றத்தின் உத்தரவுகளின்படி அதிகாரப்பூர்வ பெறுநர் மேல்முறையீட்டாளர் மற்றும் மேல்முறையீட்டாளரின் தாயாரின் பங்கை மாற்றினர். மேலும் பரிமாற்றம் மார்ச் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு அன்று பதிவு செய்யப்பட்டது. முதல் பிரதிவாதி அதிகாரப்பூர்வ பெறுநரால் செயல்படுத்தப்பட்ட தேதியிட்ட பரிமாற்ற பத்திரத்தின் அடிப்படையில் மேல்முறையீட்டாளரின் பங்கின் உரிமையாளர் என்று கூறினார். மேல்முறையீட்டாளர்கள் பெரும்பாலான கடன் வழங்குநர்களுக்கு எதிரான பொறுப்புகளை விடுவித்ததின் அடிப்படையில் மாவட்ட நீதிமன்றத்தில் பிரிவு முப்பத்தி ஐந்தின் கீழ் ஒரு விண்ணப்பத்தை தாக்கல் செய்தனர். மேற்கூறிய விண்ணப்பம் அனுமதிக்கப்பட்டது மற்றும் ஒட்டுமொத்தமாக திவால் செயல்முறை ரத்து செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஆம் ஆண்டில் மாவட்ட நீதிமன்றத்திற்கு எதிராக இயக்கப்பட்ட மேல்முறையீடு உயர்நீதிமன்றத்தால் அனுமதிக்கப்பட்டது. மேலும் இந்த விஷயம் மீண்டும் விசாரிக்கப்பட்டது. மேல்முறையீட்டாளரும் அவரது தாயாரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ஆம் ஆண்டு சிவில் நடைமுறை சட்டத்தின் பிரிவு நூற்றி ஐம்பத்தி ஒன்றின் கீழ் அதிகாரப்பூர்வ பெறுநரால் செயல்படுத்தப்பட்ட விற்பனை பத்திரத்தை ரத்து செய்ய கோரி ஒரு விண்ணப்பத்தை தாக்கல் செய்தனர். மாவட்ட நீதிமன்றம் பரிமாற்ற பத்திரத்தை ரத்து செய்த பிறகு பதிவு செய்யப்பட்ட ஆவணத்தை செயல்படுத்த அதிகாரப்பூர்வ பெறுநருக்கு உத்தரவிட்டது. இதனால் பாதிக்கப்பட்ட பிரதிவாதிகள் உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தனர். பிரதிவாதிகளின் பங்காக ரூபாய் ஐம்பது லட்சத்து அறுபத்தி ஓராயிரம் டெபாசிட் செய்யுமாறு கணக்குகளை சமர்ப்பிக்குமாறு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. பிரதிவாதிகளின் மேல்முறையீடுகளை உயர்நீதிமன்றம் அனுமதித்தது. மேலும் மார்ச் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு அன்று செயல்படுத்தப்பட்ட விற்பனை பத்திரம் செல்லுபடியாகும் என்று தீர்ப்பளித்தது. இதனால் மனமுடைந்த பிரதிவாதிகள் உச்சநீதிமன்றத்தை அணுகினர். பகுத்தறிவு மாவட்ட நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவின் அடிப்படையில் பரிமாற்ற பத்திரம் செயல்படுத்தப்பட்டதாகவும் அந்த உத்தரவு ரத்து செய்யப்பட்டு அடுத்தடுத்து ரத்து உத்தரவை கருத்தில் கொண்டு மறுபரிசீலனைக்காக இந்த வழக்கு மீண்டும் மாவட்ட நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டதாகவும் பெஞ்ச் குறிப்பிட்டது. பரிமாற்ற பத்திரம் சவால் செய்யப்படாமல் இருந்தது என்ற அடிப்படையில் மாவட்ட நீதிமன்றத்தின் கண்டுபிடிப்புகளை உயர்நீதிமன்றம் மாற்றி அமைத்தது நியாயமற்றது என்று பெஞ்ச் குறிப்பிட்டது. பெஞ்சின் கூற்றுப்படி இந்த முடிவுகளை எடுப்பதில் உயர்நீதிமன்றம் கடுமையான தவறை செய்தது. மேலே குறிப்பிடப்ப மேலே குறிப்பிடப்பட்டுள்ளபடி தவறு விசாரணை தவறு தவிர விசாரணை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட சாட்சியங்களை மறுபரிசீலனை செய்யாமல் உயர்நீதிமன்றம் ஒரு அதிகார வரம்பு பிழையை செய்தது. இதை ஒரு மேல்முறையீட்டு நீதிமன்றமாக உயர்நீதிமன்றம் மேற்கொள்ள வேண்டியிருந்தது. மாவட்ட நீதிமன்றத்தால் பெறப்பட்ட உண்மைகளின் கண்டுபிடிப்புகளை மாற்றியமைக்க உயர்நீதிமன்றம் செய்ததெல்லாம் கற்றறிந்த மாவட்ட நீதிபதி எக்ஸ் பி ஃபோர் முதல் பி செவன் வரை இட்டுக்காட்டப்பட்டவை மற்றும் ஜோடிக்கப்பட்டவை என்ற அடிப்படையில் நடவடிக்கை எடுத்துள்ளார். கூறப்பட்ட கண்டுபிடிப்புகள் ஊகங்கள் மற்றும் யூகங்களை அடிப்படையாக கொண்டது என்று கூறுவதுதான் பதிவில் உள்ள ஆதாரங்களின் அடிப்படையில் எந்த சுயாதீனமான பகுத்தறிவும் இல்லை என்று அது மேலும் கூறியது. மேல்முறையீட்டாளர்கள் பரிவர்த்தனைக்கு கட்டுப்பட்டவர்கள் என்பதால் பரிமாற்ற பத்திரத்தை நிறைவேற்றுவது இறுதியானது என்ற அடிப்படையில் உயர்நீதிமன்றம் வெறுமனே நடவடிக்கை எடுத்ததையும் பெஞ்ச் கவனித்தது. பெஞ்சின் படி பிரிவு முப்பத்தி ஏழின் செயல்பாட்டிற்கு பரிவர்த்தனைகளின் இறுதி முடிவு இருக்க வேண்டும். இதனால் மாவட்ட நீதிமன்றத்தின் முடிவுகளை அதன் தீர்ப்பில் மாற்றியமைத்ததில் உயர்நீதிமன்றம் கடுமையான தவறு செய்ததாக கூறப்பட்டது. இதனால் சிவில் மேல்முறையீட்டை அனுமதித்து பெஞ்ச் கூடுதல் நீதிபதியின் தீர்ப்பை மீட்டெடுத்தது.